அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்களினுடைய அவல நிலை குறித்தும், பள்ளிக்கூடங்களினுடைய உட்கட்டமைப்பு எந்த அளவுக்கு சிதைந்து போயிருக்கிறது என்பது பற்றியும் நம்ம நிறைய காணொலிகள் பேசியிருக்கிறோம். நிறைய செய்திகளை, நிறைய நிகழ்வுகளை நம்ம பேசியிருக்கிறோம். அதே போன்ற ஒரு நிகழ்வு தான் நேற்று முன்தினம் நடைபெற்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. என்ன சம்பவம் அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம் கொண்டாரபுரம் கிராமத்தில் ஒரு அரசு உயர்நிலை பள்ளி இருக்கிறது. அந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் மோகித் என்கிற மாணவன் படிக்கிறான். அந்த மாணவன் 7ஆம் வகுப்பு படிக்கிறான். 12 வயதான ஒரு சின்ன குழந்தை என்று சொல்லலாம். அந்த குழந்தை மரணம் அடைந்திருக்கிறது. அந்த மாணவன் மரணம் அடைந்திருப்பதாக செய்தி. என்ன மரணம், எப்படி மரணம், ஏதாவது சாலை விபத்தில் மரணமா, இல்லை வேறு ஏதாவது நிகழ்வின் மூலமாக மரணமா என்று கேட்டால் இல்லை. மரணத்தினுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய நடைபாதையில் இருந்த அந்த கைப்பிடி சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. இடிந்து விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே அந்த மாணவன் பலியாகி இருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு கொடுமை பாருங்க, எவ்வளவு ஒரு கொடுந்துயரம். அந்த மாணவனுடைய பெற்றோருடைய மனநிலை என்னவா இருக்கும்? அரசு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பிள்ளைங்களை அனுப்புகிறோம், அரசு நிறுவனம் தானே, பாதுகாப்பாக நம்ம பிள்ளைங்க அந்த பள்ளிக்கூடத்தில் பாடம் படித்து விட்டு பத்திரமாக வீடு வந்து சேர்வார்கள் என்கிற நம்பிக்கையில் தானே அந்த தாயும் அந்த தகப்பனும் அந்த பிள்ளையை அனுப்பியிருப்பார்கள், அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் அனுப்பியிருப்பார்கள், அந்த மாணவனுடைய உறவினர்கள் அப்படித்தானே அனுப்பியிருப்பார்கள். பள்ளிக்கூடத்துக்கு பாடம் படிக்க சென்ற மாணவன் பிடமாக வருவான் என்று என்றைக்காவது அவர்கள் நினைத்து பார்த்திருப்பார்களா? அந்த மாணவனுடைய மரண செய்தியை கேட்ட அந்த தாயினுடைய நிலை என்னவாக இருந்திருக்கும்? அவர்களுடைய உறவினர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? அந்த குடும்பத்தினுடைய நிலை, மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? எந்த தவறும் செய்யாத ஒரு மாணவன் மரணம் அடைந்திருக்கிறான் என்றால் அந்த மாணவனுடைய மரணத்திற்கு யார் காரணம்? யார் காரணம்? அந்த பகுதி மக்கள் என்ன குற்றம் சாட்டுகிறார்கள் அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த அந்த அந்த சுவர் இடிந்து விழுந்தது இல்லையா, அந்த கைப்பிடி சுவர், அது ரொம்ப நாளாவே அந்த நிலையில்தான் இருந்தது. கோரிக்கைகள் வைத்தும் அதை சரி செய்யவில்லை, அதற்கான எந்த தீர்வும் இவர்கள் எடுக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் அது விரிசலோடு தான் காணப்பட்டது. ஆனாலும் அதை சரி செய்வதற்கான எந்த முயற்சியும் எடுக்காததான் காரணம் என்கிற ஒரு குற்றச்சாட்டை அந்த பகுதி மக்கள் சாட்டுகிறார்கள். அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இதற்கு யார் பொறுப்பு? பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தவறு நடந்தது என்பதை அவர் ஒத்துக்கொண்டு விட்டார். அவர் பேசுகிற போது என்ன சொல்றார் அப்படின்னா, அஜாக்கிரதையாக செயல்பட்டவர்கள் குற்றம் செய்ததாகத்தான் அர்த்தம் என்று பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் பேசுகிறார். அது மட்டுமல்லாமல் 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. தலைமை ஆசிரியர், பள்ளி தலைமை ஆசிரியர் மீது வழக்கு பதிவு, வட்டார கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. இதோடு அவர்களுடைய வேலை முடிந்து விட்டது, அவ்வளவுதான்.
எப்பவுமே ஒரு தவறு நடக்கிறது என்றால், இது போன்ற மரணம் நடக்கிறது என்றால் யார் பொறுப்பு தெரியுமா? இங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மட்டும்தான் பொறுப்பேற்பது. அவர்கள் மீது மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்கள் மீது மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்படும். ஆனால் அதிகாரிகள் கவனக்குறைவாக இருந்தார்கள், தங்களுடைய பணியை சரியாக செய்யாத காரணத்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தோம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு, இந்த ஆட்சியாளர்கள் இந்த அதிகாரிகளை மேற்பார்வை செய்து அவர்கள் சரியாக பணியை செய்கிறார்களா இல்லையா என்பதை கண்காணிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் மீது இதுவரை ஏதாவது ஒரு நடவடிக்கை? இந்த பள்ளி கல்வித்துறையில் இது போன்ற சம்பவம் நடப்பது இது முதல் முறை அல்ல. கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பு கூட நம்ம ஒரு செய்தியை பேசினோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்த ஒரு பள்ளிக்கூடம், ஒரு அங்கன்வாடி, அதனுடைய மேற்கூரை இடிந்து விழுகிறது. நல்ல வேளை அன்னைக்கு விடுமுறை நாளான காரணத்தால் மாணவர்கள் யாரும் இல்லை. இல்லை என்றால் அன்றைக்கும் சிலர் மரணம் அடைந்திருக்கலாம், சில மாணவர்களுடைய உயிர் பறி போயிருக்கும். அதுக்கப்புறமும் இவங்க திருந்தலை. எத்தனையோ எத்தனையோ நிகழ்வுகள் இணையதளத்தில் அடிச்சு பாருங்க, சமூக வலைதளங்களை தட்டி பார்த்தால் தெரியும் எத்தனை பள்ளிக்கூடங்களில் இது போன்ற விபத்துகள், அரசு பள்ளிக்கூடங்களில் இது போன்ற விபத்துகள் நடந்து எத்தனை இடங்களில் மக்கள், மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை பார்த்தால் தெரியும், தேடி பார்த்தால் தெரியும். இதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு எந்த அக்கறையுமே இல்லை. இதை பற்றி பேசவும் மாட்டார்கள். இதற்கு நிரந்தர தீர்வு என்ன என்பதை பற்றியும் இவர்கள் பேச மாட்டார்கள். இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது என்ன செய்யறதுன்னா, அப்படியே ஒரு வழக்கு பதிவு செய்துவிட்டு அதிகாரிகள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று சொல்லி அப்படியே கடந்து போயிடுறது, அப்படியே இதை மூடி மறைக்கிறது, அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே எதுவும் நாங்கள் செய்ய முடியாது. ஒரு 3 லட்சம் ரூபாய் அந்த மாணவனுக்கு முதலமைச்சருடைய பொது நிவாரண நிதியிலிருந்து நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். 3 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. இதில் பாருங்களேன், அடுத்து மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் எதுவும் நடக்காத வண்ணம் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முயற்சிகள் எடுத்திருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. அது எப்போதுமே இருக்காது, எப்பவுமே இருக்காது. நிரந்தர தீர்வை நோக்கி இவர்கள் எப்போதுமே நகரவே மாட்டார்கள். ஏன் நகர மாட்டார்கள்? அரசு பள்ளிக்கூடங்கள் தரமானதாக மாற்றப்பட்டால் தனியார் பள்ளிகளுக்கு யார் செல்வார்கள்? தனியார் பள்ளிகளுடைய வியாபாரம் படுத்து போய்விடும். அதனால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? நடத்துவதே இவர்கள் தானே தனியார் பள்ளிக்கூடங்களை. அப்ப எல்லாரும் அரசு பள்ளிக்கூடங்களை நோக்கி நகர்ந்தார்கள் என்றால் இவர்களுடைய வியாபாரம் படுத்து போய்விடும். அப்ப அரசு பள்ளிக்கூடங்களை தரமானதாக மாற்றவே மாட்டார்கள். ஏன், அரசு பள்ளிக்கூடம் இப்படிதான் இருக்கும், அங்கே சரியான கழிவறை வசதி கூட நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க மாட்டோம். அப்படி கழிவறை நாங்கள் கட்டினால் கூட அந்த கழிவறைகளுக்கு இடையே தடுப்பு சுவர் கூட நாங்கள் கட்ட மாட்டோம். சமீபத்தில் கட்டினார்கள் இல்லையா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் என்று நினைக்கிறேன், நாம் கூட பேசியிருந்தோம், திராவிட மாடல் கழிவறை, அது போன்ற கழிவறை தான் இருக்கும். சுகாதார சீர்கேடு அங்கே இருக்கும். பள்ளிக்கூடங்களில் திடீர்னு சுவர் வந்து அப்படியே இடிந்து விழுந்து விடும் உங்களுடைய பிள்ளைகள் மீது. அரசு பள்ளிக்கூடங்களை நம்பி நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பினீர்கள் என்றால் அவர்களுடைய உயிருக்கு கூட உத்தரவாதம் இல்லை. அதனால அரசு பள்ளிக்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அனுப்ப வேண்டுமா இல்லையா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்கிற ஒரு செய்தியை இவர்கள் மக்களுக்கு மறைமுகமாக சொல்கிறார்கள். மறைமுகமாக இல்லை, இதை விட வெளிப்படையாக சொல்ல முடியாது. நாம் தொடர்ந்து இவர்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒரு நாடு நாட்டு மக்களுக்கு இலவசமாக தரமாக கொடுக்க வேண்டியது கல்வி. கல்வியை எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமாக கொடுங்கள். அரசு பள்ளிக்கூடங்களினுடைய தரத்தை உயர்த்துங்கள். இந்த நாட்டினுடைய முதலமைச்சருடைய மகனுக்கு எப்படிப்பட்ட கல்வி கிடைக்கிறதோ அதே போன்று இந்த நாட்டினுடைய ஏழை கூலி தொழிலாளி ஒருவருடைய மகனுக்கும் கிடைக்க வேண்டும். அரசு பள்ளிகளில் மட்டும்தான் அதிகாரிகளுடைய பிள்ளைகள், ஆட்சியாளர்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்கிற சட்டத்தை இயற்றுங்கள். அப்படி ஒரு சட்டத்தை இயற்றி இருந்தால் இப்படி ஒரு நிலை வருமா? முதலமைச்சருடைய பேரன் படிக்கக்கூடிய பள்ளியில் இப்படி கட்டிடம் இடிந்து விழுமா? இல்லை, ஒன்றும் இல்லைங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருடைய இல்லை ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய செயலாளருடைய மகன் அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார் என்றால் அந்த பள்ளிக்கூடத்தின் தரம் எப்படி இருக்கும்? அதை தானே செய்யணும். அதை ஏன் செய்யலை? இப்போ 3 லட்ச ரூபா அந்த மாணவனுக்கு கொடுத்தீங்க இல்லையா? 3 லட்ச ரூபாவோட முடிஞ்சு போச்சு, அப்படி தானே? அந்த மாணவனுடைய உயிர் 3 லட்சம் ரூபா தான் இல்லையா? எந்த தவறும் செய்யாத ஒரு குழந்தைங்க, அந்த குழந்தையோட உயிரை பறித்து விட்டு 3 லட்ச ரூபா கொடுக்குறீங்களே, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? அசிங்கமா இல்லையா? கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவர்களுக்கு 10 லட்ச ரூபா. அரசு பள்ளிக்கூடத்தினுடைய கட்டிடம் இடிந்து விழுந்து மரணமடைந்த ஒரு குழந்தைக்கு, அந்த குழந்தையின் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய இழப்பீடு எவ்வளோ தெரியுமா? 3 லட்சம். இதை விட அசிங்கப்படுத்த முடியுமா? எவ்வளோ பெரிய அசிங்கம் பாருங்க இது. எவ்வளோ பெரிய ஒரு அலட்சியம், எவ்வளோ பெரிய ஒரு மோசடித்தனம். இதை பற்றியெல்லாம் பேச மாட்டார்கள். இதை சரி செய்வதற்கான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். ஆனால் கல்வியில் வளர்ந்த தமிழ்நாடு, கல்வியில் வளர்ச்சியடையும் தமிழ்நாடு, நாங்கள் தான் எல்லோரையும் படிக்க வைத்தோம் என்று சொல்லி வாய் கூசாமல் பலரையும் பேச வைப்பார்கள். சமீபத்திலே கூட ஒரு நிகழ்ச்சியிலே கல்வியில் வளர்ச்சி அடைந்த தமிழ்நாடு என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சியிலே பேசினார்கள் இல்லையா? தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடிய டிடி என்கிற நபர், அவங்க வந்து என்ன பேசினாங்க? சாம்பார் பிள்ளைங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் மதிய உணவுக்கு சாம்பார் கொடுக்குறாங்களா, அந்த சாம்பார் இவ்வளவு சுவையாக இருக்கும்னு எனக்கு இப்போதாங்க தெரியுதுன்னு சொல்லி சில்லறையெல்லாம் சிதற விட்டார்கள் இல்லையா? அதே மதிய உணவை உண்டு கொண்டிருந்த போதுதான் இந்த மாணவன் மோகித் என்பவன் மீது சுவர் இடிந்து விழுந்து அந்த மாணவன் மரணம் அடைந்திருக்கிறான். உணவு கொடுப்பதல்ல முக்கியம், நல்ல ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் மாணவர்களுக்கு உறுதிப்படுத்த வேண்டியதான் முதல் கடமை. அதில் தவற விட்டுவிட்டு நாங்கள் சாம்பார் கொடுத்தோம்னு சொல்லி விளம்பரம் செய்வது இதெல்லாம் என்னது இது? இவர்கள் திருந்த மாட்டார்கள். இவர்கள் தொடர்ந்து இதைத்தான் செய்வார்கள். இன்னும் நீங்க பாருங்க, இவர்கள் திருந்தவே மாட்டார்கள். அரசு பள்ளிக்கூடங்களுடைய தரத்தை இவர்கள் உயர்த்தவே மாட்டார்கள். பல இடங்களிலும் அரசு பள்ளிக்கூடங்களில் சரியான கழிவறை வசதி கூட இல்லை என்கிற நிலைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இதை சரி செய்ய மாட்டார்கள். இது எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி, இந்த திராவிட மாடல் அரசை தூக்கி வீழ்த்த வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசு மட்டும் இல்லை, கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து வருகிறார்கள் இல்லையா? இவர்களுடைய ஆட்சியை என்றைக்கு முடிவுக்கு கொண்டு வருகிறோமோ அன்றைக்கு தான் இந்த மண்ணின் மக்களுக்கு விடிவு காலம். வெறும் 10 ஆண்டு காலம் தான் ஆகிறதாம் அந்த சுவர், பக்க சுவர் கட்டி 10 ஆண்டுகள் கூட தாக்கு பிடிக்க முடியாத ஒரு கட்டுமானம். அந்த ஆட்சி முடிந்து அடுத்த 4.5 ஆண்டுகால ஆட்சி, இவர்கள் அதை கண்காணித்திருக்க வேண்டுமா இல்லையா? 2 பேர் மீதும் பிழை இருக்கிறது. 2 பேரும் தான் இதற்கு காரணம். இந்த நிதியெல்லாம் ஒதுக்குறீங்களே பள்ளி கல்வித்துறைக்கு, அந்த நிதியெல்லாம் எங்கே ஒதுங்குகிறது? எங்கெங்க போகுது அந்த நிதியெல்லாம்? 10 லட்சம் கோடி கடன் வாங்கி வைத்திருக்கிறீர்கள் இல்லையா தமிழ்நாட்டிற்கு? அந்த 10 லட்சம் கோடி என்னவாக செலவு செய்யப்படுகிறது? யாருக்காக செலவு செய்யப்படுகிறது? ஒரு அரசு பள்ளிக்கூடங்களினுடைய கட்டமைப்பை கூட சரியான முறையில் உங்களால் வைக்க முடியல. நீங்களாம் எதுக்கு கடன் வாங்குறீங்க? எதுக்கு நீங்க ஆட்சி நடத்துறீங்க? உங்களுக்கு எல்லாம் ஆட்சி எதற்கு, அதிகாரம் எதற்கு? இவர்களை தூக்கி வீசவில்லை என்றால் நாளை நம்முடைய பிள்ளைகளும் இதே நிலையில் தான் வீடு வந்து சேரும்.